உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும் மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான். சனி பகவான் இரண்டாம் வீட்டில் வக்கர நிலை அடைஞ்சி அவரது பார்வை உங்களது அஷ்டமஸ்தானத்தில் விழுது. அந்த இடத்துல உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அதனுடன் உங்களுடைய பாக்யாதிபதியும், குறிப்பாக சொல்லணும்னா bhudhan பகவான் உங்களது நான்காம் வீட்டிற்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவர்களது இருவரின் இணைவு உங்களது அஷ்டமஸ்தானத்தில் இணையக்கூடிய இந்த தருணம் அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லுவோம். இந்த அஷ்டலட்சுமி யோகம்ன்றது புதனும் சுக்கிரனும் இணையக்கூடிய அமைப்பு. அப்போ பஞ்சமாதிபதி பிளஸ் பாக்யாதிபதி இணைவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். இதனுடன் அஷ்டமாதிபதி, அதாவது வந்து பாக்யா பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களது ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும். அப்போ ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட புதனும் இணையக்கூடிய இந்த தருணம், இந்த அஷ்டலட்சுமி யோகம் சனி பார்வையுடன் வக்கர நிலை அடைஞ்ச சனி பார்வையுடன் தரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்களே, சரராசியாகப்பட்ட நீங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், யதார்த்தம், நேர்மை, ஒரு முடிவெடுத்து அந்த முடிவில் தெளிவாக இருப்பீங்க. தெய்வ சிந்தனைகளுடன் யோசிப்பீங்க. மற்றவங்க உங்கள் பிரச்சனைன்னு உங்களை தேடி வந்தால் அவங்களுக்காக எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கணுமோ எடுத்து செய்து முடித்து கொடுப்பீங்க. ஆனால் பிடிக்காட்டி வைராக்கியத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தன்மானத்துக்கு மீறி எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு அது பிடிக்காது. அது எவ்வளோ வருமானம் அதில் இருந்தாலும் அது நமக்கு வேண்டான்ட்டு விலகி வரவங்க நீங்கள். அப்பேற்பட்ட யதார்த்தமான குணமுடைய மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் மற்றவங்களுக்காக இறங்கி பல்வேறு விதமான விஷயங்களில் இறங்கி பாதிக்கப்பட்டது அதிகம். நீங்கள் கடைசியில தான் தெரியுது அவங்களுக்கு நம்ம நல்லதை செய்ய போய் அவங்க அவங்களுடைய சுயநலத்துக்காக நம்மளை பயன்படுத்தினாங்களான்ற அளவுக்கு வேதனைகள். பரவாயில்லை, எப்பவுமே இந்த சரராசியில் இருக்கக்கூடிய உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு நெகட்டிவை கூட பாசிட்டிவாக எடுத்துக்குவீங்க. இது ஒரு அனுபவம், அடுத்த அடி இன்னும் வெயிட்டாக எடுத்து வைக்கணும், நம்ம பெரிய லெவலில் சாதிக்கணும்னு நினைப்பீங்க. அந்த ஒரு பலம், தன்னம்பிக்கை எப்பவுமே உங்களுக்கு ஜாஸ்தி. ஆனாலும் கடந்த அஞ்சு வருஷத்துல நீங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல.
நிறைய இழப்புகள், நிறைய உங்களுக்கு வேண்டியவங்களை இழந்து, நிறைய தொழில் ரீதியில் நஷ்டங்கள், வேலையில் நெருக்கடிகளை சந்திச்சிங்க. அந்த வேலையில் ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்க போகுது. உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் தடப்பட்டு அது கிடைக்க வேண்டிய உங்களுக்கு கிடைக்காம தகுதியே இல்லாதவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல் எல்லாமே சந்திச்சிங்க. இதனால ரொம்ப மன வலியை அனுபவிச்சிங்க. ஏன் உங்களோட இருந்தவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணாங்க. அந்த துரோகங்களுடைய வலியை எப்படி நம்ம ஜீரணிக்கிறதுன்னே தெரியாத அளவுக்கெல்லாம் பாதிக்கப்பட்டீங்க. இதுல இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமா இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இருபது நாட்களில் ஒரு மாபெரும் மாற்றம். உங்களுடைய அறிவாற்றல், உங்களுடைய திறமையாற்றல், உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய தன வருவாய் சுக்கிரனும் புதனும் இணைந்து அஷ்டலட்சுமி யோகத்தால கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இது. அதனால முயற்சிகளை பலப்படுத்தினால் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாயிடும். செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்ட நீங்க அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமா இது அமையும். அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில தொழில் ரீதியில நிறைய பாதிக்கப்பட்டவங்க மகராசி அன்பர்கள். பெரிய லெவல்ல ரிஸ்க் எடுத்து நல்ல இலக்க வந்த நீங்க திடீர் சரிவுகளில் இன்னைக்கு ரொம்ப கடன் சுமைகளுக்கு ஆளாகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய உற்றார் உறவினர் நட்பு ரீதியில் இருந்த அந்த நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாமே இன்னைக்கு வேற மாதிரியான ஒரு நெகட்டிவ், நம்மளுடைய அந்தஸ்து, மரியாதை, மதிப்பு, கௌரவம் எங்க பாதிக்கப்பட்டுருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள உண்டாயிடுச்சு. படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், இது எல்லாத்தையும் சரி பண்ணணுன்ற விடாமுயற்சியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக வேலையில தொழிலில் ஒரு மாபெரும் மாற்றங்கள், தன வருவாய் உண்டாக போகுது. அந்த வருவாயால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்க போறீங்க. தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறீங்க. தொழில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நீக்கி ஒரு மாபெரும் வளர்ச்சியை, அதிர்ஷ்டம் எந்த விதத்தில் உங்களுக்கு வந்து அடையும் தெரியாது. விபரீத ராஜயோக அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சியை பலப்படுத்தணும். அடுத்தது வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். குறிப்பாக சொல்லணும்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்களும் நல்ல நட்புகளால் திடீர் திருப்பங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகள் எடுத்து அதில் தடையாகி நின்னவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு காலம். வெளிநாட்டில் இருந்து என் முயற்சியால் ஒரு நல்ல எனக்குன்ட்டு ஒரு நல்ல அங்கீகாரத்தை உண்டாக்கினேன், ஆனால் திடீர்னு கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள நம்பி ஏமாந்து இன்னைக்கு என் விரலை என் கண்ணை குத்தன மாதிரி இன்னைக்கு ரொம்ப எனக்கு துரோகங்களினுடைய விளிம்பில் நிற்கக்கூடிய ஒரு சூழல். இதனால் மன அழுத்தம், குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான குழப்பங்கள் அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக இதிலிருந்து மீண்டு வெளியில் வர போகிறீங்க. ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாக்க போகிறீங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. குறிப்பாக மகர ராசி அன்பர்கள் திருமண வாழ்க்கை கல்யாணமாகி குறிப்பிட்ட நாட்களிலேயே காரணமே இல்லாத பிரச்சனைகளால் டைவர்ஸ் வரைக்கும் வந்து நின்னவங்க பலர்.
அந்த பிரச்சனை வந்து மீண்டும் வெளியில் வர முடியுமான்ற ஒரு குழப்பம் ரொம்ப நாளாக இதற்கு ஒரு தீர்வுகள் கிடைக்காம இருந்திருப்பீங்க. அதற்கு இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு கலஸ்தர காரகன் சுக்கரனால் அது உங்களுக்கு கிடைக்க போகுது. மீண்டும் ஒன்றிணைந்து வாழ போகிறீங்க. ரொம்ப நாளாக கணவன் மனைவி மூன்றாவது நபர்களால் வந்த பிரச்சனைகளால் ஒரே வீட்டில் பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு வாழக்கூடிய ஒரு சூழல் எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு மீண்டும் ஒரு மனமாற்றமும் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாறுதல்களும் ஒரு நல்ல மேன்மையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை நீக்கிடுவீங்க, கடன் பிரச்சனைகளை தீர்த்துருவீங்க, வரவு செலவு ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலை சரி செய்ய போகிறீங்க. அது மட்டும் இல்லை, உற்றார் உறவினர்கள் எதிரில் நிறைய அவமானங்களை கடந்து வந்த உங்களுக்கு அது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ரீஎன்ட்ரி தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சியை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் மாற்றங்கள் கிடைக்க போகுது. தாய் வழி உறவு முறையில் இருக்கக்கூடிய அந்த சலிப்பு சங்கடங்கள் நீங்கி குறிப்பாக சொத்துக்கள் வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய பார்வை உங்கள் லாபஸ்தானத்தில் விழுது, குருவோட இணைஞ்சி அது ஒரு உங்களுக்கு ஹைலைட்டு. அதுலேயும் அதே வீட்டில் தான் இந்த சனி பார்வையும் விழுது, அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அஷ்டலக்ஷ்மி யோகம் மாபெரும் மாற்றங்கள் உண்டாக போகுது. இதில் சிலர் வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு காலம். அது மட்டும் இல்லாமல் சிலரது வாழ்க்கையில் பூமி வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேங்க, ஆனால் வாங்குறதுக்கு பணம் ரெடி பண்ண முடியலன்ற குழப்பம் இருக்கும். இன்னும் சிலருக்கு எல்லாமே ரெடி, ஆனால் கிரை மணி கொடுக்க மாட்டேன்றாங்க என்ற குழப்பத்தில் இருப்பீங்க. இது எல்லாமே ஒரு மாற்றங்கள் உண்டாகும். இதெல்லாம் ஒரு மாற்றங்கள் மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய லெவலில் இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், சுக்கிரனுடைய அமைப்பு எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நடிப்புத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு நடனம் சார்ந்த விஷயங்களில் இருக்கிற சரி, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களை நீங்கள் பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக அந்த டயத்தில் ஒரு சுழற்சி நமக்கு உண்டாகுது, அது மாபெரும் வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்றதை மட்டும் மறந்துடாதீங்க. மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி அது பெரிய லெவலில் ஒரு இஷ்யூவாக இருக்கும். ஒரு குழப்பங்களை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு அவங்க லைஃபே ஒரு கேள்விக்குறியாகக்கூடிய நிலைக்கு சில பாதிப்புகள் உண்டாயிருக்கும். கண்டிப்பாக அதற்கு ஒரு மாறுதல்களும் மாற்றங்களும் கிடைக்குமான்ற எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இதில் ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கழுத்து வலி, பேக் பெயின், கிட்டத்தட்ட சிலருக்கு அதாவது உங்களுடைய குதிகால் வரைக்குமே அந்த பாதிப்புகள் கொடுத்துருக்கும். இன்னும் சிலருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழல்கள்லாம் உண்டாயிருக்கும். நல்லா நடந்துட்டு இருந்தவங்க எழுந்து நடக்க முடியாத சூழல்களுக்கெல்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு மீண்டும் ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம். அதனால் முயற்சியை பலப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்களுடைய பலன்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த அமைவுகள் உங்களுக்கு இருக்கும். அதனால் முயற்சிகள் பலப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதை சார்ந்த ஒரு முயற்சிகள் எடுங்க, அது ஒரு நல்ல சக்ஸஸ் கிடைக்கும், ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அப்படி பார்த்து முடிவெடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் பண்ணுங்க. ஒரு மாபெரும் மாற்றங்கள் மட்டும் அல்லாமல் எடுக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் சக்ஸஸ் அடைவீங்க, ஒரு மனநிறைவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் இருப்பீங்க. ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.